நம்ம நிற்கக்கூடிய இந்த பகுதி, இந்த கட்டடத்தினுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன நீங்க விளக்கலாம்.
இது என்னோட கோரிக்கையின் அடிப்படையில் இங்கே கட்டப்பட்டு வருகிற ஒரு ஜியாலஜிக்கல் பார்க். இது யூனியன் கவர்மெண்ட்டோட ஃபண்டு, அஞ்சு கோடி மதிப்பீட்டில் இது கட்டப்படுது. இதுக்கு முன்னே இங்கே வந்து பல லட்சம் ஆண்டுகள் தொன்மையான கல் மரங்கள் இருக்குது. இந்த கல்மர பூங்கா ஒன்று தமிழ்நாடு அரசு வந்து பராமரிப்பில் இருக்குது. இங்கே இருக்கிற குவாரி மூலமாக அந்த தொன்மை வாய்ந்த அந்த ஃபாசில்ஸ் எல்லாம் அழிவுபடுற ஒரு நிலை இருந்தது. அதை நான் பாராளுமன்றத்தில் எழுப்பி அதை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு அங்கே அமைச்சரை பார்த்து குரல் கொடுத்தேன். அது சமயம் அது மட்டும் இல்லை, இந்த பகுதியை டெவலப் பண்ணணும்னு கேட்டுட்டேன். இந்த மையம் வந்ததுன்னா இந்த பகுதியுடைய இந்த புவியியல் சார்ந்த ஒரு இம்பார்ட்டன்ஸு, உலகத்திலேயே ஒரு முக்கியமான பகுதி. ஹியூமன் ஹேபிடேஷன் இருந்ததுங்கிறதுக்கும் இது மாதிரி தானாக வந்து மரங்கள் வந்து கல்லாக மாறி இந்த படிவு நமக்கு பார்க்கக்கூடிய அளவில் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப அரிதானது.
தோராயமா எவ்வளோ ஆண்டுகள் சொல்றாங்க சார்?
இருபது மில்லியன் ஆண்டுகள்னு சொல்கிறாங்க. அதாவது சுமார் ரெண்டு கோடி ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்தது அப்படிங்கிறாங்க. தொடர்ச்சியான ரிசர்ச்சு தேவை. இது இது இருக்குது. இது ஒரு அருங்காட்சியகம் மாதிரி படுத்தியிருக்காங்க. அதெல்லாம் இங்கே இருக்கிற மக்களுக்கு இதை பற்றி தெரியுதில்லை. நிறையா இதை உடைக்கிறாங்க, பக்கத்தில் இருக்கிற குவாரியில் இது வந்து சேதமாகுது. இந்த பகுதியோடைய இம்பார்ட்டன்ஸு தெரியுதில்லை. அது தெரிஞ்சால் இந்த மாதிரி ஒரு இது இருந்து ஐரோப்பிய நாடுகள் இருந்துன்னா இதுவே உலகளவில் வந்து டூரிஸ்ட்டை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு இடமா மாற்றிருப்பாங்க. அது மாதிரி இதெல்லாம் பண்ணணும். இது ஒரு ப்ரொடெக்டட் ஏரியாவாக வச்சு குறிப்பாக இந்த குவாரிஸை வந்து இங்கே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும், குவாரி ஆக்டிவிட்டி. இது தொடர்பான ஆய்வுகளை செய்கிறது, அதன் மூலமாக மேலதிகமான நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது, அதை வந்து ஒன்றிய அரசு செய்யணும். இப்போதைக்கு இது ஒரு மையம் இப்போ உருவாக்குறாங்க.
இந்த ஜியாலஜிக்கல் சர்வே போன்ற விஷயங்கள், அதை பாதுகாக்கிற விஷயங்கள்ல ஒரு எம்பியோட ரோல் எந்த அளவுக்கு முக்கியமானதாக ப்ளே பண்ண முடியுது? நீங்க வந்து அதை திருப்திகரமா ப்ளே பண்ண முடிஞ்சுதான்?
இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய அதிகார கீழே இருக்குது. அதே போல் இந்த மாவட்டம் வந்து ஆர்கியாலஜிக்கல் இம்பார்ட்டன்ட், தொல்லியல் சார்ந்த முக்கியத்துவம் வாய்ந்த பல கோயில்கள் இருக்குது, பழமை வாய்ந்த கோயில்கள். ஏறத்தாழ ஒரு இருபது சென்டர்ஸ் அது மாதிரி இருக்குது தொல்லியல் முக்கியத்துவம். அதெல்லாம் பாதுகாக்கணும்னு சொல்லிட்டும் நான் போய் குரல் கொடுத்து, சேந்தமங்கலம்ங்கிற இடத்துல ஒரு கோட்டை இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எண்ணூறு ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்தது. அந்த கோட்டையை வந்து சிதிலமடைஞ்சு கிடந்தது. அதை புதுப்பிக்கிறதுக்கும் அங்கே வந்து இந்த இசை குதிரைகள்னு இருக்குது, கல்லால் இருக்கிற குதிரைகள், அதெல்லாம் ப்ரிசர்வ் பண்ணணும்னு சொல்லி குரல் கொடுத்து இன்றைக்கி அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த கோட்டை முழுக்கவே இப்போ புனரமைப்பு செய்யப்பட்டாச்சு. இப்போ அடுத்த கட்டத்துக்கான நிதியை வந்து ஒதுக்கணும்னு சொல்லி திரும்பவும் குர கேட்டிருக்கேன். அது ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. பண்ணாங்கன்னா அந்த இசை குதிரைகள் இதுவும் இதுவாகும். அது மாதிரி இங்கே பனமலைன்னு ஒரு இடம் இருக்குது, ஒரு கோயில் இருக்குது. அங்கே ரொம்ப பழமைந்த பல்லவ கால அளவுக்கான ஓவியங்கள் இருக்குது. அந்த ஓவியங்களை பாதுகாக்கணும்னு இப்போ நடந்த கூட்டத்தொடரில், அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற கோயில்களில் இருக்கிற ஓவியங்களை பராமரிக்கிறது, பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டு அதுவும் மேற்கொள்வதாக வந்து அவங்க இப்போ ரிப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த புவியியல் சார்ந்த தொல்லியல் சார்ந்த விஷயங்கள்லாம் ஒன்றிய அரசுடைய அதிகார வரம்புக்குள்ள இருக்கும்போது அதை பாதுகாக்கிறதுங்கிறது அது எம்பிக்கள் தான் போய் அங்கே அணுகணும். அதை நான் வந்து இந்த மாவட்டம் சார்ந்து செய்திருக்கிறேன். தமிழ்நாடு அரசுடைய கவனத்தும் கொண்டு போய் இன்னைக்கு வந்து அங்கே பத்து கோடி ரூபாய் செலவு மதிப்பீட்டில் ஒரு அருங்காட்சியகம் விழுப்புரத்தில் அமைக்கிறதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு.